السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمد وبارك وسلم عليه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்து வரும் வல்ல ரஹ்மானை போற்றி புகழ்ந்தவனாக எனது இந்த ஜும்ஆ உரையை துவங்குகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய குழந்தை செல்வமும் பொருள் செல்வமும் குழப்பம் தரத்தக்கவை என்று இறைவன் கூறுகிறான். அந்த இரண்டையும் முறையாக நாம் பாவித்தால் நமக்கு அது நன்மையாக மாறும். அவ்விரண்டையும் நாம் முறையற்ற வகையில் பாவித்தால் அது நமக்கு தீமையாக மாறும். உபயோகப்படுத்தும் முறை நமது கையில் தான் இருக்கிறது. பணம் காசுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறோமோ அதை விட பன்மடங்கு முக்கியத்துவம் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய வளர்ப்புக்கு தர வேண்டும். அதனுடைய குணநலங்களை வார்த்தெடுக்க வேண்டும். பிள்ளைகள் கண்டுகொள்ளப்படாமல் விடப்பட்டால் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, மா நஹல வாலிதுன் வலதன் மின் நுஹலின் அஃலல மின் அதபின் ஹசனின், ஒரு தந்தை தனது பிள்ளைக்கு வழங்கும் அன்பளிப்புகளில் மிகச் சிறந்தது நல்லொழுக்கமே ஆகும். பணம், காசு, சொத்து, சுகம் எல்லாவற்றையும் ஒரு தந்தை பிள்ளைக்கு கொடுக்க முடியும். ஆனால் அவைகளில் மிகச் சிறந்தது எது? நல்லொழுக்கம். அது சிறு பிராயத்திலிருந்து அந்த பிள்ளை முறையாக வளர்க்கப்பட வேண்டும். இன்னைக்கு பார்க்கும் பொழுது வியாபாரம், தொழில் இதிலே ஆட்படுத்தப்பட்ட தந்தைமார்கள் காலை வீட்டை விட்டு வெளியே போனால் வீடு திரும்புவது இரவு நேரம்தான். பகல் நேரங்களில் அந்த பிள்ளைகளை கண்டுகொள்வதற்கு நேரமில்லை. வியாபார நிமித்தமாக, வேலை நிமித்தமாக வெளியே சென்ற நாம் நம்முடைய பிள்ளைகளை கண்டுகொள்வதற்கு நமக்கு போதிய நேரம் கிடைப்பதில்லை. ஆனால் அந்த பிள்ளைகளோ திசை மாறி போய்விடுகிறார்கள்.
தந்தை உடைய பராமரிப்பு என்பது தனி, தாயின் பராமரிப்பில் வளரக்கூடிய பிள்ளைகள் இந்த தாயுடைய சொற்படி கேட்டு வளர்ந்து விடுகிறார்கள். முதலில் தாயிடத்திலே தீன் இருக்க வேண்டும், மார்க்கம் இருக்க வேண்டும். தாயிடத்திலே அந்த மார்க்க ஞானம் இருக்கும் பொழுது மார்க்க அடிப்படையில் பிள்ளைகளை வளர்க்க முயற்சி செய்வார். பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுப்பார். தாயிடத்திலேயே மார்க்கம் இல்லை என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் தாந்தோண்டித்தனமாக மாறிவிடுகிறது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சிறிய பிள்ளை வருகிறது. நபியுடைய மனைவிக்கு வேறு கணவன் மூலமாக பிறந்த பிள்ளை வீட்டுக்கு வந்தவுடன் அந்த பிள்ளை சாப்பிட துவங்குகிறது. தட்டில் இருக்கும் உணவை அங்கொன்றும் இங்கொன்றுமாக எடுத்து சாப்பிடுகிறது. தட்டை சுற்றி பார்த்தால் உணவு சிதறி கிடக்கிறது. அந்த பிள்ளை இடது கையால் சாப்பிடுகிறது. இதை கண்ணுற்ற அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளையை அருகிலே அழைத்து சொன்னார்கள், சம்மில்லா, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட துவங்கு. குல் பி யமீனிக்க, உனது வலது கையால் சாப்பிடு. குல் மிம்மா எலிக்க, தட்டில் இருக்கும் உணவில் உனக்கு அருகாமையிலிருந்து சாப்பிடு என்று மூன்று விஷயங்களை அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறு பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இதே போலதான் ஒவ்வொரு தந்தையும் தான் சாப்பிடும் பொழுது அருகில் பிள்ளையை அமர வைத்து உணவு உண்ணும் முறையை கற்றுக் கொடுக்க வேண்டும். சாப்பிடுவதற்கு முன்னால கையை கழுகணும், போய் கழுவிட்டு வா, உட்காரு, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு, பக்கத்திலிருந்து சாப்பிடு, உணவை சிந்தாமல் சாப்பிடு, உணவை முழுமையாக சாப்பிடு, சாப்பிட்டு முடித்த பிறகு விரல்களை சூப்பு. இந்த மாதிரியான சுன்னத்தான விஷயங்களை யார் பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்? இது தந்தையின் மீது கடமை. இதனைதான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தந்தை பிள்ளைக்கு வழங்கும் அன்பளிப்புகளில் மிக மிக மேன்மையானது, மிக மிக சிறந்தது நல்லொழுக்கமே என்று சொன்னார்கள். அந்த வயதில் அதை கற்றுக் கொடுக்க தவறினால் பிறகு அந்த பிள்ளையிடத்தில் அந்த நல்ல பழக்கம் வருவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகிறது. அதிலும் அந்த பிள்ளை வளர்ந்து ஆளாகிவிட்டால் தோளுக்கு உயர்ந்தால் தோழன் என்கின்ற நிலைமை வந்து விடுகிறது. தந்தை சொல்லி பிள்ளை கேட்க வேண்டும் என்பது போய் பிள்ளை சொல்லி தந்தை கேட்க வேண்டிய நிலைமை மாறிவிடுகிறது. சற்று பிள்ளை பலமாக இருந்தால், பணம் காசு நிறைய சம்பாதிக்க துவங்கிவிட்டால், நிலைமையே தலைகீழாக மாறிவிடுகிறது. அந்த இளம் பருவத்திலேயே, சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தை தந்தைமார்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். சில நேரங்கள்ல நாம் வளர்த்த பிள்ளை நமக்கு எதிராக மாறிவிடும். கையில கத்தியை வச்சிருக்கிறோம், காய்கறியும் வெட்டலாம், மனிதனையும் குத்தலாம், கொலை செய்யலாம். நாம் உபயோகப்படுத்தும் முறையை பொறுத்து அது மாறுபடுகிறது. அதுபோல பிள்ளைகளை வளர்க்கும் முறையில் நாம் சற்று அசால்ட்டாக இருந்துவிட்டால், கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால், அந்த பிள்ளையிடத்திலே தீய பழக்க வழக்கங்கள் அண்டி கொள்கிறது. அந்த பிள்ளைகள் ஆற்றும் தீய செயல்பாடுகளுக்கான தீமைக்கான தண்டனை நாம் அனுபவிக்க நேரிடும். ஹதீஸில் வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறுகிறார்கள், ருஃபிஅல் கலம் அன் ஸலாசின், மூன்று பேருடைய விவரங்கள் பதிவு செய்யப்படுவதில்லை, பதிவு செய்ய வேண்டாம் என மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். அந்த மூன்று பேர்ல ஒரு ஆளு அஸ்ஸபியு ஹத்தா யஸ்தஹ்லிம, ஒவ்வொரு சின்ன பிள்ளையும் அது பாலிக் என்கின்ற பருவ வயதை அடையும் வரை, பருவ வயதை அடையும் வரை அந்த பிள்ளைகளுடைய விவரங்கள் எல்லாம் அதனுடைய கணக்கில் பதிவு செய்யப்படுவதில்லை. சின்ன பிள்ளை பள்ளிவாசலுக்கு வருது, நிறைய தொழுகிறது, நோன்பு நோக்கிறது, வணக்க வழிபாடுகளில் ஆர்வமாக இருக்கிறது. உண்மையிலுமே இது போற்றுதலுக்குரிய காரியம்தான். அதற்கான அந்த நன்மைகள் யாருடைய கணக்கில் எழுதப்படுகிறது? பிள்ளையுடைய கணக்கில் இல்லை, அந்த பிள்ளையை வளர்த்தெடுக்கும் பெற்றோருடைய கணக்கில் எழுதப்படுது. பேனாவுக்கு வேலை இல்லை. அந்த பிள்ளைக்கு நல்லது எது கெட்டது எது என்று சீர்தூக்கி பார்க்கும் ஆற்றல் இல்லை, சிந்தித்து செயல்படும் பக்குவம் இல்லை. அதனால் அந்த பாலிக் என்கின்ற பருவ வயதை அடையும் வரை அந்த பிள்ளைகளுடைய விவரங்கள் அவர்களின் கணக்கில் எழுதப்படுவதில்லை. அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுக்கும் பெற்றோர்களுடைய கணக்கில் அது பதிவு செய்யப்படுகிறது. பிள்ளைகளை கண்டுகொண்டால் பிள்ளைகள் மதரசாவுக்கு போகும், குர்ஆனை ஓதும், அந்த நன்மையெல்லாம் பெற்றோர்களுக்கு வரும். பிள்ளைகள் பள்ளிவாசலுக்கு போகும், தொழுவும், அந்த நன்மையெல்லாம் பெற்றோர்களுக்கு வந்து சேரும். இப்படி பிள்ளைகளை பார்த்து பார்த்து வளர்க்கும் பொழுது அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாம் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். எது வரைக்கும்? பருவ வயதை அடையும் வரை. பருவ வயதை அடைந்து விட்டால் அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு அவர்களே பொறுப்பாக ஆகிவிடுகிறார்கள். அவர்கள் ஆற்றக்கூடிய அந்த செயல்பாடுகள் அவருடைய கணக்கிலே பதிவு செய்யப்படும். இப்ப இந்த பருவ வயதுக்கு முன்னால நாம் பிள்ளைகளை கண்டுகொள்ள தவறும் பொழுது அந்த பிள்ளைகளிடத்திலே தீய சவகாசம் ஒட்டி கொள்மையானால், அந்த பிள்ளைகள் தவறான வழியில் போய்விட்டால் அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய தீமைகள் எல்லாம் நம்முடைய கணக்கில் பதிவு செய்யப்படும். பிள்ளைகளை வளர்த்தெடுக்கக்கூடிய பெற்றோர்களுடைய கணக்கில் பதிவு செய்யப்படும். நாம பாவமே செய்யல, பிள்ளை செஞ்ச பாவத்துக்கு நம்ம நரகத்துல போய் தண்டனை அனுபவிக்கணும். நமக்கு அது என்னன்னே தெரியாது. நம்ம பிள்ளை செஞ்ச பாவத்துக்கு நாம போய் தண்டனை அனுபவிக்கணும். எனவேதான் அந்த வாலிப பருவத்தை பிள்ளைகள் அடையும் வரை அந்த பிள்ளைகளை பணங்காசை விட பத்திரமாக பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டும். அது தந்தையின் மீது தார்மீக கடமை. நபிகள் நாயகம் சொன்னார்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏழு வயது ஆகிவிட்டால் முரூபி ஸலா, தொழுகை கொண்டு நீங்கள் ஏவுங்கள். பத்து வயதாகியும் அந்த பிள்ளை தொழாவிட்டால் அந்த பிள்ளைகளை அடித்து தொழ வையுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நல்ல பண்பு வரலையா அடிங்க. ஆனா நீங்க அடிக்க த-, தயங்கினா அந்த பிள்ளைகளிடத்துல அந்த நண்பு நல்ல பண்பு வராமல் போய்விட்டால் வாழ்க்கையே நாசமா போயிருமே. பத்து வயதுல பண்படுத்த தவறினால் இருக்கும் எண்பது தொண்ணூறு ஆண்டுகள் நாசமா போயிடும். அப்ப அந்த சிறு பருவத்துல நாம் அந்த பிள்ளைகளை பார்த்து பார்த்து வளர்த்தாக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அதுல ஏழு வயதாகும் பொழுது தொழுகும்படி ஏவுங்க அப்படின்னா நீங்க தொழ போகும்போது கூடவே கூட்டிகிட்டு வரணும் உங்க பிள்ளைய. நீங்க ஒழு செய்யும் போது ஒழு செய்யற முறையை கத்துக் கொடுக்கணும். இப்படிதான் முகத்தை கழுகணும், இப்படிதான் கையை கழுகணும், இப்படிதான் மசகு செய்யணும். இந்த முறையை ஒரு தந்தை மகனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். தந்தை ஒழு செய்வதை பார்த்து பார்த்து பிள்ளை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா அது தாந்தோண்டித்தனமா மாறிடும். அந்த மூன்று வருட காலம் எதற்காக, அதை கவனியுங்கள். ஏழு வயதாக இருக்கும் பொழுது தொழும்படி ஏவுங்கள் என்று சொன்ன நபி பத்து வயதாகியும் தொழாவிட்டால் அடித்து தொழ வைங்கள் என்று சொன்னார்களே, அந்த ஏழு வயதிலிருந்து பத்து வயது வரை உள்ள அந்த இடைவெளி காலங்கள் மூன்று ஆண்டுகள். இந்த மூன்று ஆண்டுகள் எதுக்கு? அது பயிற்சி காலம். கொஞ்சம் கொஞ்சமா சொன்னா இந்த புள்ள கேட்டுக்கும். நீங்களே அசந்து தூங்கிட்டாலும் அந்த புள்ள எந்திரிச்சு கரெக்டா பள்ளிவாசலுக்கு போயிடும். தினந்தோறும் தொழ போகணும் அப்படின்னு காலையில அந்த பிள்ளைகளை அழைத்து கொண்டே ஃபஜருக்கு பள்ளிவாசலுக்கு போய் பழகி இருந்தால் ஒரு நாள் அசதியின் காரணமாக தந்தை அயர்ந்து விட்டாலும் கூட பிள்ளை எழுந்திருத்து பள்ளிவாசலுக்கு போய்விடும் பழக்கம்.
பழக்க தோசம் ரொம்ப முக்கியமா இல்லையா? அப்படி அந்த பிள்ளையை வளர்த்தெடுக்க வேண்டும். அப்ப அந்த மூன்று ஆண்டு காலம் என்பது பயிற்சி காலம். ஏழு வயதிலிருந்து பத்து வரை உள்ள அந்த மூன்று ஆண்டு காலம் என்பது பயிற்சி காலம். அந்த மூன்று ஆண்டு காலத்தில் முறையான பயிற்சியை கொடுத்து விட்டால், நல்லொழுக்கத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து விட்டால் வாழ்நாள் முழுக்க அது மறக்கவே மறக்காது. ஏன்? சின்ன வயசுல பச்சை மரத்துல ஆணி அடிக்கிற மாதிரி அது பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்துவிடும். யாராலும் அவ்வளவு சீக்கிரம் அதை நீக்கிவிட முடியாது, மாற்றிவிட முடியாது. அது சரியான வயது. அதே நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை போதிக்கும் அந்த தருணத்துல ஹலால ஹராமை போதிக்க வேண்டும். அதிலும் குறிப்பா உடை, நடை, பாவனை இதுவெல்லாம் பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து கற்றுக்கொள்வார்கள். யாராவது வந்து கூப்பிட்டா நம்ம சொல்லுவோம் நம்ம மகன்கிட்ட, அப்பா வீட்டில் இல்லைன்னு சொல்லுப்பா அப்படின்னு. என்ன அர்த்தம்? பிள்ளைக்கு பொய் சொல்ல நம்மளே கற்றுக் கொடுக்குறோன்னு அர்த்தம். வீட்டில் இருந்துக்கிட்டே அப்பா வீட்டில் இல்லைன்னு சொல்லு அப்படின்னா அந்த பிள்ளை என்னத்தை விளங்கும்? அப்ப நாமளே நம்முடைய பிள்ளைக்கு இந்த மாதிரி தவறான விஷயத்தை போதிப்பவராக இருக்கக்கூடாது. உள்ளதை உள்ளபடி பேசி பழக வேண்டும், செய்து காட்ட வேண்டும். இதிலும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த வழிமுறை உயிர் இருக்கிற வரைக்கும் நீடிக்கும். ஹலால் ஹராம்னு சொன்ன பொழுது பிள்ளைக்கு மறைவிடங்கள் இருக்குதே, அதை சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஆண் பிள்ளை தொப்புள்ள இருந்து முட்டுக்கால் வரைக்கும் மறைக்கிறது ஃபர்து. ஒரு பெண் புள்ள முகம், ரெண்டு கை, காலு, இதை தவிர எல்லாம் மறைச்சுதான் ஆகணும். அதுவும் குழப்பம் ஏற்படும் என்றிருந்தால் முகத்தையும் மறைப்பதுதான் சுன்னத்தான விஷயம் ஒரு பெண் பிள்ளைக்கு. ஆண் பிள்ளைக்கு தொப்புள்ள இருந்து முட்டுக்கால் வரைக்கும் மறைப்பது ஃபர்து, இது கட்டாய கடமை. நம்ம முன்னாடியே நம்ம புள்ள ட்ரௌசர் போட்டுக்கிட்டு விளையாடும், நம்ம கண்டுக்கவே மாட்டோம். சொல்லிக் கொடுக்கணும். அந்த வயசுல மனசுல பதியணும். ஆம்பளை புள்ள நீ தொப்புல இருந்து முட்டுக்கால் வரைக்கும் மறைக்கிறது ஃபர்து, அது வெளியே தெரிந்தால் அல்லாஹ்வுக்கு நீ பதில் சொல்லியாக வேண்டும் அப்படின்னு அந்த இறையச்சத்தை மனதில் விதைத்து விட்டால் இந்த பிள்ளை அப்படி செய்யாது. கிராமத்துல பாத்தீங்கன்னா இருபது வயசாயிருக்கும், இருபத்தஞ்சு வயசாயிருக்கும், வேட்டியை வரிஞ்சு கட்டிட்டு போவார். எங்க முட்டுக்கு மேல. அவருக்கே தெரியாது அது ஹராம், அதை செய்யக்கூடாதுன்னு தெரியாது. ஃபர்து மிஸ் ஆயிருச்சு இல்ல. நீங்க வேட்டியை வரிஞ்சு கட்டினாலும் சரி, கைலியை வரிஞ்சு கட்டினாலும் சரி, எங்க போய் நிற்கும்? உன் முட்டு தெரியும். முட்டுக்கால் வெளியே தெரிவது தவறு அப்படிங்கிறதை உணராத சகோதரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது தவறு. ஒண்ணுமில்ல, இன்னைக்கு பேண்ட்டுக்கு பதில் ஷார்ட்ஸ் போடுறாங்க. ஷார்ட்ஸ்னா அந்த முட்டுக்காலோட கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கும், அது கூட பரவாயில்ல.
முட்டுக்கால் மறைக்கப்பட்டிருக்குது, அது பரவாயில்ல. பேண்ட்டுங்கிறது இன்னும் இறக்கமா இருக்கும். ஆக இதிலிருந்து அதுவரை மறைக்க வேண்டியது மிக முக்கியமானது. ஆண்களும் ஆண்களை பார்ப்பது கூட இதுதான் சரியத். இதெல்லாம் அந்த சின்ன வயசுலேயே பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வளர்த்த பிள்ளை ஸைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அவங்க என்ன செய்யறாங்க? அவங்கள கயவர்கள் கடைத்து வந்து கடத்தி வந்து சந்தையில் வைத்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த இடத்திற்கு வந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உரிய தொகையை கொடுத்து அவரை விலைக்கு வாங்கி சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒப்படைத்தார்கள். நபியுடைய வீட்டிலே அவர் வளர்ந்து வருகிறார். பெற்றெடுத்த தாய் தந்தைகளுக்கும் உறவுகளுக்கும் காணாமல் போன பிள்ளை நபியுடைய வீட்டிலே வளர்ந்து வருகிறார் என்கின்ற உண்மை தெரிய வர உறவுக்காரர்கள் தேடி வந்தார்கள். நபியிடத்திலே வந்து எங்களுடைய பிள்ளையை ஒப்படைங்கள் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் மறுக்கவில்லை. வந்தால் அழைத்து செல்லுங்கள் என்றார்கள். எல்லாரும் நினைச்சோம் தாய் தந்தையர் கூப்பிடும் பொழுது பிள்ளை ஓடி போயிடும் அப்படின்னு. ஆனால் அந்த பிள்ளை ஓடி வந்து நபியின் இரு கால்களையும் கட்டி அணைத்துக் கொண்டு நான் உங்களை விட்டு பிரிந்து செல்ல மாட்டேன் என்று சொன்னது. தாய் தந்தையரை விட இன்னொரு நபர் நமக்கு உயர்வாக தெரிகிறார் என்று சொன்னால் வளர்க்கும் விதம். அந்த சின்ன வயசுல அம்மா அப்பா விட்டு பிரிகிறது பெரிய தூரமான விஷயம் பிள்ளைகளுக்கு. ஆனா இந்த பிள்ளை தாய் வேண்டாம், தந்தை வேண்டாம், உறவுகள் வேண்டாம், அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு வேண்டும் என்று காலை இருக அணைத்துக் கொண்டு நான் போக மாட்டேன் என்று சொல்லுகிறது என்று சொன்னால் அந்த அப்ரோச், அந்த அணுகுமுறை, அந்த நபியுடைய அணுகுமுறை அந்த குழந்தையை வெகுவாக ஈர்த்திருக்கிறது. நான் இங்கதான் இருப்பேன். அந்த மாதிரியான அணுகுமுறை நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்திலே காட்ட வேண்டும். ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு பார்வை, பொம்பளை பிள்ளைக்கு இன்னொரு பார்வை. ஆம்பளை பிள்ளையா இருந்தா நாளைக்கு சம்பாரிச்சு கொடுக்கும், அதனால இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல படிக்க வை, உயர்வான துணிமணிகளை வாங்கி கொடு, நல்லா சாப்பிட கொடு, ஹெல்த்தியான ஃபுட்டு கொடு. பொம்பளை பிள்ளையா இருந்தா நீ இன்னொரு வீட்டுக்கு போற ஆள் தானே. இந்த பாரபட்சம் கூடாது, இந்த பாரபட்சம் கூடாது. ஒரு கண்ணுக்கு வெண்ணெய், இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பு, இது கூடவே கூடாது. அங்க ஐம்பது ரூபான்னு இங்கேயும் ஐம்பது ரூபா தான். அங்க துணிமணின்னா அதே துணிமணி இங்க, அங்க பிரியாணின்னா இங்கேயும் பிரியாணி. பாரபட்சம் காட்டுவதை மார்க்கம் விரும்பவில்லை. இன்னும் சொல்ல போனா அந்த பெண் பிள்ளைகளுடைய விஷயத்துல தான் உங்களுக்கு பரக்கத்தே இருக்கு. இன்ன ஃபில் பின்தில பரக்கா, நிச்சயமாக பெண் பிள்ளைகளிடத்திலே உங்களுக்கு அபிவிருத்தி இருக்கிறது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிள்ளைகளை அந்த வயசுல நம்ம முறைப்படுத்தணும் அப்படின்னா அது காலகாலத்துக்கு நம்மளை கட்டி காப்பாற்றும்.
இன்னைக்கு முதியோர் இல்லங்கள் பெருகி வருவதாக பெரிய குற்றச்சாட்டு. ஏன் முதியோர் இல்லம் பெருகுது? இருக்கிற பிள்ளைகளுக்கு நாம ஒரு பொருட்டாகவே தெரியல. அதனால வீட்டுக்கும் மனைவிக்கும் பெத்தவங்க சுமையாக இருக்கிறாங்க. முதியோர் இல்லத்துல கொண்டு விட்டுட்டு எவ்வளவு வேணாலும் பணம் கட்ட தயாரா இருக்கிற. ஏன்? அவங்களோட அருமை தெரியல. அருமை தெரியும் அளவுக்கு நாம வளர்க்கல. தாயுடைய காலில் சொர்க்கம் இருக்குதுங்கிறத உணர்ந்த பிள்ளையா இருந்தா நீ எங்கும் போகாத, என் கூடவே இருன்னு சொல்லி கட்டி பிடிக்கும். அந்த அருமை தெரியாத புள்ள உன்னை இழுத்து கொண்டு போய் முதியோர் இல்லத்துல தள்ளிட்டு வருது. நீங்க அந்த அளவுக்கு வளர்க்கல. அந்த இளம் பருவத்திலேயே இதையெல்லாம் உள்ளத்தில் விதைக்க வேண்டும். அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு பெரிய சஹாபி. அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் கேட்போமே ஆனால் உள்ளம் சிலிர்ந்து போய்விடும். நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலம் ஹரம் ஷரீஃப்ல பாங்கு கூறி வந்த நபித்தோழர், பாங்கொலி சொல்லி வந்த ஒலித்து வந்த நபித்தோழர். ஹிஜ்ரி ஐம்பத்தி ஒன்பதுல தான் அவங்க மரணிக்கிறாங்க. நபியுடைய காலம் பத்து ஆண்டு காலம் ஹிஜ்ரி. அதன் பிறகு நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலம் வாழ்ந்து இவர்கள் மறைந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தலையில கையை வச்சுட்டாங்களாம். அன்னைக்கு நபி தலையில கை வைத்த காரணத்தினால உயிர் பிரிகிற வரைக்கும் அந்த தலைமுடி எடுக்கவே இல்லை. நாற்பத்தி ஒன்பது வருஷம் தலைமுடி எடுக்கலன்னு சொன்னா என்னங்க ஆகும்? அது வளர்ந்து சடை போட்டு அவ்வளவு வளர்ந்து போயிருச்சு. கேட்டாங்களா, இந்த முடியை எடுக்கலாமே, அல்லாஹ்வுடைய தூதரின் கரம்பட்ட இந்த முடியை நான் அகற்ற விரும்பவில்லை, எனது உள்ளம் அதற்கு இடம் கொடுக்காது. கடைசி வரைக்கும் அப்படியே தான் வச்சிருந்தாங்க அந்த முடியை, நாற்பத்தி ஒன்பது வருஷம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க தலையில கை வச்சது மட்டுமல்ல, நெத்தியில கையை வச்சு நெத்தியில இருந்து அப்படியே கீழே ரெண்டு தோள் புஜம், இந்த மார்பு பகுதி, வயிறு வரைக்கும் தடவி கொடுத்து சொன்னாங்களாம், பாரக்கல்லாஹு லக்க ஓ பாரக்கல்லாஹு ஃபீக்க. இன்னொரு ஹதீஸ்ல ஓ பாரக்கல்லாஹு அலைக்க என்பதாக வருகிறது. ஆக அல்லாஹ் உனக்கு பரக்கச் செய்வானாக, அபிவிருத்தி செய்வானாக துவா செஞ்சாங்கல்ல. துவா மட்டும் செய்யல, ஒரு சின்ன சுருக்கு பையில சில வெள்ளி காசுகளை போட்டு கொடுத்தாங்களாம். சொல்லி நீங்க போய் ஹரம் ஷரீஃப்ல வாங்க சொல்லுங்க நியமிச்சுட்டாங்க. அன்னையில இருந்து மௌத்தா போற வரைக்கும் அவங்க மக்கா முக்கர்ரமா காபத்துல்லாவில பாங்கு சொல்லி வந்தார்கள்.
இவங்க எப்படி பாங்கு சொல்ற பொறுப்புக்கு வந்தாங்க தெரியுமா? விசித்திரமான சரித்திரம் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய தோழர்களும் ஹுனைன் யுத்தத்துல கலந்து கொண்டு மக்கமா நகர் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்காவுக்கு சற்று தூரமே உள்ள இடத்துல அங்க தங்கி ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல ஒரு பத்து பிள்ளைங்க சேர்ந்து அப்படியே விளையாடிக்கிட்டே போறாங்க. இந்த மக்கா விட்டு வெளியில போயிட்டாங்க. போனா இவங்க விளையாண்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அங்க பாங்கு சொல்ற சத்தம் கேட்குது. யார் அந்த பாங்கு சொல்றது? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் பிலாலை அழைத்து பாங்கு சொல்லும்படி சொன்னார்கள். ஹஸ்ரத் பிலால் பாங்கு சொல்றாங்க. இந்த பத்து பேரும் கிண்டல். அங்க அல்லாஹ் அக்பர், இவங்க அல்லாஹ் அக்பர் கத்துறது. அங்க அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு ஹஸ்ரத் பிலால் சொல்லுவாங்க, இவங்க அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு கத்துறது. பாங்க நையாண்டி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க, பரியாசம் பண்றாங்க. இந்த பாங்கு முடிஞ்ச உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆள் அனுப்பி அவங்களெல்லாம் கூட்டிட்டு வாங்க அப்படின்னாங்களாம். பார்த்தா பத்து பேர் வந்துட்டாங்க. ஒவ்வொரு ஆளா பாங்கு சொல்லுங்க அப்படின்னாங்களாம். எல்லாம் சொல்லி முடிச்சுட்டா அந்த கடைசி அபூ மஹதூரா ரலியல்லாஹு அன்ஹு இவங்க தான் கடைசி. ஒரு அருமையான குரலை நான் கேட்டேன், இந்த ஒன்பது பேர்கிட்டையும் அந்த குரல் தென்படலை, நீங்க சொல்லுங்கன்னா அவங்க பாங்கு சொன்ன உடனே அந்த குரலை கண்டுபிடிச்சிட்டாங்க. இது ஒரு அனிமை இனிமையான குரல், அருமையான குரல், நீங்க தான் பாங்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி தலையில கையை வச்ச உடனே மிக வெறுப்பா இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபித்தோழருக்கு மிக பாசத்திற்குரிய நபித்தோழர் நபியாக மாறிட்டாங்க. நபியை கண்டாலே பிடிக்காது, அப்படி இருந்தது ஒரு காலம். எப்ப நபி கையை வச்சாங்களோ அதுக்கப்புறம் உலகத்திலே ரொம்ப விருப்பமான மனிதராக அல்லாஹ்வுடைய தூதர் மாறிட்டாங்க. யாருக்கு? அந்த நபி தோழருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப போய் நீங்க காபத்துல்லா வாங்க சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. பாருங்க, கிண்டல் பண்ண வந்தவர் பாங்க கிண்டல் பண்ண வந்தவர் அந்த பாங்கையே பொறுப்பேற்று பல வருடம் சொல்லக்கூடிய நபராக மாறிவிட்டார். பிள்ளைகளை வந்து பண்படுத்தினா அந்த பிள்ளைங்கிட்ட நிறைய சாதனைகளை நம்மளால பார்க்க முடியும். ஆனா நாம அதுல கொஞ்சம் கண்ணு கருத்துமா இருக்கணும். பிள்ளைகளை அந்த வயசுல நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அது திசை மாறின பிறகு அதை இழுத்து இந்த பக்கம் கொண்டு வர்றது ரொம்ப கடினம்தான். பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, தோளுக்கு உயர்ந்துட்டா தோழனா பார்க்கணும் அப்படின்னு. அது என்னன்னா அவர் பாலிக் ஆயிடுறாரு. பாலிக்குன்னா மெச்சூரிட்டி வந்துருது, இந்த பக்குவ வயது அது. அதுக்கு மேல அவருடைய செயல்பாட்டுக்கு அவரே பொறுப்பாயிடுறாரு. தொழுகை பாலி இருக்கணும், வந்துட்டா தொழுகை அவர் மேல கடமையாயிருது. நோன்பு புலூகு, அதாவது பாலிக்னு சொல்றோமே அது இருக்கணும். பருவம் அடைஞ்சுன்னா நோன்பு கடமையாயிருது. ஐந்து கடமைகளும் ஹஜ்ஜி, அதுக்கும் அந்த புலூகு என்பது ரொம்ப முக்கியமானது.
கடமையாகுவதற்கு. அதனால கடமைக்கு முன்னால் ஹஜ் செய்யக்கூடாதுன்னு இல்லை. இப்படி எல்லா விஷயத்தையும் பார்த்தா பாலிக் பாலிக்னு வருது இல்ல, அவர் பாலிக் ஆயிட்டா அவருடைய செயல்பாடுகளுக்கு அவரே பொறுப்பாகி விடுகிறார். இப்ப அவர்கிட்ட நாம கொஞ்சம் மேம்போக்கா கண்ணியமான முறையில் தான் நடந்து கொள்ள வேண்டும். இது வரைக்கும் அவருக்கு நாம பொறுப்பா இருந்தோம், இப்ப அவருக்கு அவரே பொறுப்பாயிட்டார். அதனால தான் பெரியவங்க சொல்றது, தோளுக்கு உயர்ந்துட்டா தோழனாக நீ பார்த்துக்கொள் என்கின்ற அடிப்படையில இப்ப அவருடைய கடமையை உணர்ந்து அவர் செயலாற்ற வேண்டும். அவர் பாலிகான அந்த பருவத்தை அடைவதற்கு முன்னால ஒண்ணு தீனை நாம கற்றுக் கொடுத்திருக்கணும், அல்லது தீன் எங்கே கற்றுக் கொடுக்கப்பட்டதோ அந்த இடத்துல கொண்டு போய் சேர்த்திருக்கணும். அந்த வேலையை செஞ்சிருந்தா இப்ப பருவ வயதை அடைந்த பிறகு அவர் சாலிகான பிள்ளையாக இருப்பார், மார்க்கம் தெரிந்த பிள்ளையாக இருப்பார், ஹலால் ஹராமை பேணி நடப்பார். அப்படி தவறிட்டோம் அப்படின்னா அவர் முறையற்ற வாழ்க்கைக்கு போய்விடுவார். நாமே அதற்கு காரணமாக ஆகிவிடக்கூடாது. நபி தோழர்களுடைய வாழ்க்கையில நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, இஸ்லாத்துக்கு வந்தவங்க எல்லாம் எல்லாருமே சின்ன வயசுல வந்துடல. சில பேர் நாற்பது வயசுக்கு மேல, சில பேர் ஐம்பது வயசுக்கு மேல, சில பேர் அறுபது வயசுக்கு மேல. வயது ஒரு பொருட்டு அல்ல. அதுக்கு மேல வந்தாலும் மார்க்க விஷயங்களை கற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் அவர்கள் அமல் செய்திருக்கிறார்களே. இப்ப நாம என்ன நினைக்கிறோம், ஐம்பது வயசு ஆச்சு, இதுக்கு மேல போய் அத்தையாவது மனப்பாடம் பண்ண முடியுமா, நமக்கு மனப்பாடம் ஆகுமா, அறுபது வயசு ஆகி போச்சு, இதுக்கு மேல அல்லாஹ் சல்லி எல்லாம் மனப்பாடம் பண்ண முடியுமா, இல்ல மனப்பாடம் ஆகுமா, இப்படி எல்லாம் யோசிக்கிறோம்ல. அப்படியெல்லாம் யோசிக்கவே கூடாது. மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். எப்ப தொழுகை ஃபர்ல் என்று வந்து விட்டதோ தொழுகைக்கு உள்ள ஓத வேண்டிய விஷயங்களை கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். நம்ம பிள்ளைக்கு நாம் அதை கற்றுக் கொடுத்திருந்தா அல் அத்தஹியாத்து அல்லாஹ் சல்லி அலா அல்லாஹ் மகுஃபிர்லி ஓதுமே, அதுல என்ன இருக்கு? அல்லாஹ் மகுஃபிர்லி வலிவாலிதைய, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, என்னை வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையரின் பாவங்களை மன்னித்து விடு. தொழுக போற ஒவ்வொரு பிள்ளையும் தன்னுடைய தாய் தந்தையருக்காக தொழுகைக்கு உள்ள வைத்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு திரும்புகிறார். அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. அந்த வயசுல அந்த பயிற்சியை கொடுத்துருக்கணும். இன்னைக்கு புள்ள வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கணும், அந்த மோகம் எல்லாருக்கும் இருக்கு. நல்லா ஆங்கிலம் பேசணும், அந்த மோகம் எல்லாருக்கும் இருக்கு. அதே நேரத்துல பிள்ளைகள்கிட்ட தீன் வரணும் அப்படிங்கிற எண்ணமும் ஏற்படும். அந்த பிள்ளை மட்டும் முறையா வளர்க்கப்படலை அப்படின்னா நல்லா படிச்சிருக்கோம், எல்லா விவரமும் இருக்கும், நம்மளை பேணி பாதுகாக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அமெரிக்காவுக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சாலும் இங்க வந்து திருமணம் முடித்து தாய் தந்தையர்களை அழைத்து சென்று கூடவே வைத்து பாதுகாத்த பிள்ளை. காரணம் தீன்.
அதே மாதிரி தீன் இல்லாத போன பிள்ளை அங்கேயே திருமணம் முடிந்து நாட்டுக்கே திரும்பாமல் அங்கேயே இறந்து போனார் என்பது வரலாறு. தீன் தான் அசல். அப்ப சிறு பிள்ளைகளுக்கு உலக கல்வி மட்டுமல்ல, மார்க்க கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒண்ணு, தந்தை அதை கொடுக்க வேண்டும், அல்லது அது எங்கே இருக்கிறதோ அந்த இடத்திற்கு பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த பிள்ளைகள் என்பது ஒரு அமானத், அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். குல்லுக்கும் ராய் ஒ குல்லுக்கும் மஸ்ஊலூன அன் ரஅய்யதி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர், உங்களுடைய பொறுப்பு குறித்து நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். அல்லாஹ் விசாரிப்பான். ஒரு அழகான ஆண் குழந்தை கொடுத்திருந்தேன், அந்த குழந்தையை முறையா நீ பேணி வளர்த்தியா, ஒழுக்கத்தை புகட்டினாயா, மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தாயா அப்படின்னு அல்லாஹ் கேட்கும்போது நம்ம கையை பிசையக்கூடாது. அதை துனியாவில் இருக்கும் பொழுதே முறையா செஞ்சிடணும். இல்லையானால் விசாரணை திடலில் அல்லாஹ் நம்மிடத்தில் விசாரிக்கும் பொழுது நம்மிடத்திலே நல்ல பதில் இருக்காது. துணிமணி வாங்கி கொடுத்தால் மட்டும் போதாது, பணம் காசு கொடுத்தால் மட்டும் போதாது, பைக்கு வண்டிகளை வாங்கி கொடுத்தால் மட்டும் போதாது, நல்லொழுக்கம் என்பது இன்றியமையாதது. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம்முடைய பிள்ளைகளுக்கு அத்தகைய நல்ல வாழ்க்கையை, நல்ல பண்புகளை தந்தருள் புரிவானாக. பிள்ளைகளை முறையாக சரியாக வளர்க்கக்கூடிய நற்பேற்றினை அல்லாஹ் பெற்றோர்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உரை நிகழ்த்த வாய்ப்பளித்த இந்த ஜும்மா பள்ளிவாசல் இமாம்கள், ஜமாத்தார்கள், நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.